போகிறேன்.
ம்.
எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம வெங்காயமும் உப்பையும் போட்டுக்கலாம்.
ஆ. அவசர சமையலா இதுவும்?
ஆமாம், டைம் ஆயிடுச்சு இல்லை, அதனால இதுவும் நமக்கு அவசர சமையல்.
என்ன தாளிப்புக்கு எதுவுமே போடாம போடுற?
ஃபஸ்ட்டு வெங்காயம் போட்டால் தான் அந்த சூடு கொஞ்சம் இறங்கிட்டு சோம்பெல்லாம் கருகாமல் இருக்கும்.
அப்ப தாளிப்புக்கு நம்ம எதுவுமே போட வேணாம்.
போடணும், லேட்டாக போடுறோம்.
Okay okay.
நல்லா நெருப்பு எரியுது. வெங்காயம் வந்துட்டு இந்த அளவு பிங்காக வெந்தால் போதும். ஏன்னா நம்ம நண்டு தானே செய்கிறோம். இப்போ சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு
ம். வெயில்.
சோம்பு போட்டு நல்லா கலக்கிட்டு
இப்படிதான் பண்ணணும்.
கம்மியாயிடுச்சு, ஒரு கொட்டாங்குச்சி வச்சுக்கலாம். இப்போ பச்சை மிளகா போட்டுக்கோமா. கம்மியாக தான் போடுறேன், ஒரே ஒரு பச்சை மிளகா.
ரெண்டா கட் பண்ணி போடலாம்.
ஆமாம். அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட போகிறேன். இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் இப்படி இது பண்ணி வச்சிருக்கேன்,
இது பண்ணி வச்சிருக்கிறதுல இடிச்சு வச்சிருக்கு.
இடிச்சு வச்சிருக்கேன்.
தக்காளி ஊத்தணும்.
ஆ இப்போ வந்து தக்காளியும் கொத்தமல்லியும் போட்டிருக்கேன், அதை ஒன்றா ஊற்றிக்கலாம்.
ம்.
அப்போதான் டைம் சேவ் ஆகும். மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சள் இருக்கு, சரியா? உப்போட சேர்த்து. ஆமாம், வீட்டில் அரைச்ச தூள் இது. நண்டு க்ளீன் பண்ணி வச்சிருக்கோம், அதையும் போட்டுறேன்.
இதெல்லாம்
மூடி போட்டு கொஞ்ச நேரம் வேக வச்சுக்கலாம். தட்டு போட்டு வேக வச்சா நல்லா ஃபுல்லாக கிரே ஸ்மெல்லாம் உள்ளாரையே இருக்கும்.
ம்.
இருப்பா. இப்போ இதுல நம்ம வந்துட்டு கொஞ்சமா தேங்காய் அரைச்சது போட்டுக்கலாம்.
ம்.
அவள் தான் முடிய போகுது.
குத்தாதுடி, குழஞ்சிர போது.
ஆ,
பொண்ணு ஏன்னா இந்த பையனை வச்சுட்டு என்னால இருக்க முடியும்.
இப்போ ஒரு கலக்கு கலக்கிடலாம். அவ்வளவுதான், நண்டு வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. நண்டு ரெடி ஆயிடுச்சுன்னு எப்படி தெரியும்னா, நம்ம போட்டப்ப நண்டு வேற கலர்ல இருந்தது, இப்ப ஓகேவா வேற கலர்ல இருக்கா?
வெள்ளை ஆயிடுச்சு.
ஆமா, இதுதான் வந்துட்டு நண்டு வெந்துருச்சுன்னு நம்ம கண்டுபிடிச்சுக்கலாம். இப்போ நம்ம போய் சாப்பிடலாம்.
ம், ரெடி.
சாப்பிட ரெடியா?